அன்பான தேனி சங்க உறுப்பினர்களுக்கு இனிய மாலை நேர வணக்கம். பேசுவது மணிகண்டன். நண்பர்களே, ஒரு முக்கியமான தகவலை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன கண்டென்ட்டோட ஒரு ஆடியோ. அதாவது நேற்று நைட்டு ஒரு ஆடியோ போட்டு ஒரு ஏஹெச் வந்து இவ்வளோ தூரம் அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவங்களும் விக்டிம்ஸாக மாறி இந்த இடத்துல எனக்கும் செட்டில்மெண்ட் கொடுங்க, என் பணத்துக்கும் செட்டில்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நிற்கும் போது இது மிகப்பெரிய சோகத்தையும் வேதனையும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருந்தேன். அதன் அடிப்படையில் அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். அதாவது நியோமேக்ஸ்கிட்ட இருக்கக்கூடிய இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்தது 6000 கோடி. இனி வெளியே எத்தனாயிரம் கோடி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் கோடிக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. அப்போது இவ்வளவு பணமும் எங்கே போச்சு? வெறும் 2650 கோடி டு 3000 கோடிக்குள்ள இருக்க சொத்து வேல்யூவேஷன் போட்டால் இவ்வளோ தான் இருக்குது. இது பழசில் வாங்கின அமௌண்ட்டில் வாங்கின சொத்து, 15 வருஷமாக உருவாக்கப்பட்ட சொத்து இன்னைக்கு வளர்ந்து வந்து நிற்கும் போதே இவ்வளோ தான் வந்திருக்கு. அப்போ மிச்ச காசெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னா அது எங்கேயுமே மறைஞ்சு போகலை, காணா போயிடல, யாரும் குழி தோண்டி புதைக்கல, இன்னும் புழக்க வழக்கத்துல தான் இருக்குது. அது நம்மளுடைய பணம் நிறையா பேரை வாழ வச்சுட்டு இருக்கு, நிறையா பேரை வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டை ஒரு ரூபத்தில் நியோமேக்ஸ் பிடிங்கிட்டு போயிடுச்சு. அதை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய யார் அப்படின்னு பார்த்தா எம்டி, அதுக்கு கீழே வரக்கூடிய டைரக்டரு, ஹார்ஹெச், ஜோனல் ஹெட்டு, இந்த கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாமே 100% அதை தின்றுருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய கமலக்கண்ணை 100% தின்னாங்க அப்படின்னா பாலாவும் கமலக்கண்ணனும், அது கீழே வரக்கூடிய டேரக்டர் 80% தின்றுருக்காங்க. அது கீழே வரக்கூடிய ஜோனல் ஹெட்டு 70% தின்றுருக்காங்க. அதுக்கு கீழே வரக்கூடிய ஆர்ஹெச் 50% தின்றுருக்காங்க. அப்போ இந்த சொத்துக்களை நம்ம கிட்ட வாங்கின பணம் எல்லாமே என்னவா மாறி இருக்கு அப்படின்னா இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இன்னைக்கு நம்மளுடைய பணம் உதவுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனா அவங்ககிட்ட இருந்து நம்மளால வாங்க முடியல, பேச முடியல, கேட்க முடியல. அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே ஒன்னே ஒண்ணு, நான் வாங்கினேன் கம்பெனிகிட்ட கொடுத்தேன், அவ்வளவுதான். ஆனா கம்பெனிகிட்ட இருக்கக்கூடிய சொத்து மொத்தமே 3000 கோடி. அப்ப மிச்சம் எல்லாம் நீங்க தானே வச்சிருப்பீங்க, வேற எங்க போயிட போகுது, வேற எங்கேயுமே போல, உங்கள்கிட்ட தான் கமிஷனா வாங்கியிருக்கீங்க. அப்ப இது எல்லாமே ஒரு கூட்டு முயற்சியில நீங்க எல்லாமே ஒரே டீமா இருந்து ஒரே மாதிரி நியோமேக்ஸ்ல ஆரம்பிச்சு மக்கள்கிட்ட பணம் புடுங்குனீங்க, பணத்தை வாங்குனீங்க, அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம், ஒரு மயிரையும் புடுங்கல. எப்படி ஆரம்பிச்சீங்களோ அப்படியே வந்து எல்லா மக்களையும் ஒரு கண் கட்டி வித்த மாதிரி பணத்தை புடிங்கிட்டு போனதோட சரி, ஒண்ணுமே நடக்கல. இன்னைக்கு எல்லாருடைய வாழ்வாதாரமும் மிக சிறப்பாகவும் மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உச்சபட்ச கொடியை கட்டிட்டு பறக்குறாங்க. அவங்களுக்கு இடையூறா இருக்கிறது என்ன அப்படின்னா நீதிமன்றம் மட்டும்தான், நீதிமன்ற வழக்குகள் மட்டும்தான். மற்றபடி உள்ள போனாங்க, வெளியே வந்தாங்க, சில பேர் ஏபி வாங்கிக்கிட்டாங்க, பணம் இருக்கு, வசதி இருக்கு. அதனால வந்து யாரையும் இந்த சட்டம் பெருசா நெருக்கலை, தடுக்கலை, கஷ்டப்படுத்தலை. அதனால வந்து இன்னும் சுகபோகமா வாழ்றாங்க. அதாவது நம்மளுடைய முழுமையான குறிக்கோள் என்ன அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு 6000 கோடி சொத்து வேணும். 6000 கோடி சொத்து வேணும் அப்படின்னு இது இவங்கிட்ட தான் பிடுங்க முடியும், இவங்ககிட்ட தான் அட்டாச்மெண்ட் பண்ண முடியும். வேற தேர்ட் பார்ட்டிகிட்ட போக முடியாது. ஏஹெச்ஆ இருக்கட்டும், ஜோனல் ஹெட்டா, டைரக்டரா இவங்ககிட்ட எடுத்து செட்டில்மெண்ட் அப்போ அங்கே கோர்ட்டில் அட்டாச்மெண்ட் பண்ணாதான் அடுத்துக்கு அடுத்து தீர்வு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இதை யாரையும் மறுக்க முடியாது. இப்போ நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, வரக்கூடிய 5/12/2025 நாளை மறுநாள் நடக்கக்கூடிய கோர்ட்டு ஹியரிங்கில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் லீடரு, முக்கியமான லீடரு 50 பேர், டைரக்டர், ஜோனல் ஹெட்டு, ஹார்ஹெச், இந்த மாதிரி மக்கள்கிட்ட கோடி கணக்கில் வசூல் பண்ணிட்டு மக்கள் போனால் ஏற்று பேசுறது, போலீஸ் வச்சு துரத்துறது, அடிக்கிறது, இந்த மாதிரி எஃப்ஐஆர்லேயே வராமல் நியோமேக்ஸ் அவங்கள காப்பாற்றி விட்டுருச்சு. நியோமேக்ஸில் வெறும் 170, 176 பேர், 159 பேரும் அந்த மாதிரி தான் சம்திங்கில் இருக்காங்க. ஆனால் லீடராக அதில் பயணித்தவங்க ஆயிரக்கணக்கான பேர் உள்ள. ஆனால் வந்தது வெறும் 175 to 200 பேர் கூட டச் பண்ணல. இனி நம்ம வாரம் வாரம் ஒவ்வொரு ஏரியிலும் 50 பேரை உள்ளே கொடுத்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் நம்ம ஒரு ஆர்டரை வாங்கலான்ற முயற்சி பண்ணுறோம். என்ன அப்படின்னா, இவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு ரீஜன்லையுமே வந்து டைரக்டராக, ஆர்ஹெச்சா, ஜோனல் ஹெட்டா இந்த மாதிரி பெரிய கேட்டகரியிலேருந்து மக்கள்கிட்ட ஏற்பட்ட கோடிக்கணக்கில் வசூல் பண்ணிட்டு எல்லாத்தையுமே ஏமாற்றிக்கிட்டு இன்னைக்கு எஃப்ஐஆர்ல கூட வராமல் வெளியே ராஜபோகமாக சுகமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுடைய லிஸ்ட்டை கொடுக்க போகிறோம். இது யாருக்கு மண்டவலியாக இருக்கும் அப்படின்னா, நியோமேக்ஸுக்கு பெரிய மண்டவலியாக இருக்கும். அது இருக்கணும், இருந்தால் தான் செட்டில்மெண்ட் நடக்கும். ஏன் அப்படின்னா எஃப்ஐஆர்ல வந்தால் தான் அவங்களுடைய எல்லா சொத்தையுமே நம்ம முழுக்க அட்டாச்மெண்ட் பண்ண முடியும், எடுக்க முடியும், கொடுக்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து இப்போ அந்த வரக்கூடிய 5ஆம் தேதி நாளை மறுநாள் வந்து ஒரு 50 பேருடைய லிஸ்ட்டை கொடுத்து ஆர்டரா வாங்கி ஐஓ சைடில் கொடுத்து இதை எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி மிகப்பெரிய ஒரு செட்டில்மெண்ட்டை நீங்கள் இவங்க எல்லாத்தையுமே எஃப்ஐஆர்ல கொண்டு வரணும், இல்லை அப்படின்னா சார்ஜ் ஷீட்லேயாவது ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோர்ட்டில் மிகப்பெரிய ஒரு வலுவான ஆர்குமெண்ட் வைக்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய எடுத்துட்டு போகிற ரூட்டு. அதில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ இது வரைக்கும் நேற்று நான் சொன்னது ஒரு 53 டாக்குமெண்ட் சொன்னேன். இப்போ இனி மிகப்பெரிய டாக்குமெண்ட்லாம் இப்போ கைக்கு வந்துட்டு இருக்கு, கிடைச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் சேர்த்தா ஒரு 65 டாக்குமெண்ட் வரும் போல. ஒரு கட்டப்பை நிறைய இப்போ ஏற்றிருக்கோம். அந்த டாக்குமெண்ட் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 300 கோடி ரூபா வரும் எனக்கு தெரிஞ்சு. 300 to 320 கோடி அந்த மாதிரி சம்திங்ல இருக்கு. இதெல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோர்ட்ல கொடுக்க போறோம். இதுதான் இப்ப நம்ம எடுத்துக்கக்கூடிய ஸ்டெப்பு. நம்ம மக்களுக்கு, எங்களை நம்பி நிற்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஒரு கடமையாகவும் சேவையாகவும் நாங்கள் நினச்சிக்கிறோம். இதுதான் நம்ம பண்ண போகிறோம். அப்போ ஒவ்வொரு வாரமும் மேக்சிமம் 20 to 30 பேர் நீதியரசர் பரதகர்வச்சார்ட்ட சொல்லி இதை ஒரு ஆர்டரா வாங்கிட்டோம் அப்படின்னா, கேட்கக்கூடிய லிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களாம் நீங்கள் எஃப்ஐஆர்ல சேருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த விஷயத்தை பதிவிட்டாரு, ஒரு ஆர்டரா போட்டார் அப்படின்னா மிகப்பெரிய சிறப்பு. ஏன் அப்படின்னா நீ எல்லாமே வந்து அதப்பா சுற்றிட்டு இருக்கிறது, யார் போனாலும் மதிக்காமல் பேசுறது, பணத்தை வாங்குற வரைக்கும் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இன்னைக்கு எந்த பணமே நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு திமிரா பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். அதனால வந்து நம்ம தொடர்ச்சி அந்த வேலையை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது உறுதிமொழியாக நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை நம்ம செய்ய போகிறோம். இதுதான் வந்து இன்னைக்கு நாங்கள் மீட்டிங் போட்டு எடுத்த முடிவு. முக்கியமான சங்க உறுப்பினர்கள் எல்லா தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசி இது முக்கியமாக எடுத்திருக்கோம். 50 பேருடைய டாக்குமெண்ட் சம்மந்தமாகவும் நம்ம வெரிஃபிகேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நாளைக்குள்ளே முடிஞ்சிடும். 50 பேருடைய லிஸ்ட்டு கொடுக்கறதுக்கான வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக நம்மளை கமாண்ட் அடிக்கிறவங்க, கேலி பண்ணுறவங்க, கிண்டல் பண்ணுறவங்க எல்லாமே ஓரம் கட்டி வச்சுட்டு எது சரியோ அதை நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு பார்ப்போம். ஒரு சில பேர் சொல்லலாம், நான் டெல்லிக்கு போக போகிறேன், டெல்லியில் போய் தீர்வை கொண்டு வந்துடுவேன்னு சொல்கிறவன் அவங்ககிட்ட உண்மையான பேப்பர் டாக்குமெண்ட் இருந்தால் அவன் கண்டிப்பாக மெட்ராஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, சென்னை கோர்ட்லேயே கொடுத்து அதுக்கான விஷயங்களை செஞ்சுருப்பாங்க. இங்கே அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, ஜீரோ. அதனால வந்து அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, வாய் மட்டும்தான் இருக்குது, வேற வழி ஒன்றும் இல்லை. இங்கேயே 1% தீர்வை இவங்களால ஏற்படுத்தி கொடுக்க முடியல மக்களுக்கு. இவங்க டெல்லிக்கு போய் என்ன கொடுக்க போகிறாங்க? ஒன்றும் பிடுங்க முடியாது, பிடுங்கினதுலேயே நிற்பாங்க. அவங்களுக்கு வந்து 5000, 50,000, 1,00,000, 10,000 போட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாமல் நீங்கள் உங்களுடைய குழந்தை குட்டிகளை படிக்க வச்சு கஷ்டப்பட்டு உருவாக்கக்கூடிய காசை வந்து தயவு செய்து இதுக்காக நீங்கள் செலவழித்து இதை வந்து வீணாக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் பாருங்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸு ஏதாவது ஒரு முடக்கடி பட்டால் நம்மளே வந்து உச்சநீதிமன்றம் போவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய கேஸை நம்ம எந்த வகையிலையும் உழைக்க வேணாம், சிரமப்படுத்த வேணான்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். இவங்கள மாதிரி நம்ம உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு வாயில வடை சுட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்க மாட்டோம். உண்மையிலே நம்ம அந்த விஷயத்தை செய்வோம். அதுக்கான காலகட்டம் வரும்போது நம்மளும் உச்சநீதிமன்றம் உறுதியாக போவோம், செட்டில்மெண்ட் நடக்கலை அப்படின்னா. இப்போ இவங்களை எல்லாமே எஃப்ஐஆர்ல கொண்டு வரணும். இந்த லீடர்ஸ் எல்லாமே வெளியே யாரெல்லாம் எஃப்ஐஆர்ல இருக்காங்களோ, எஃப்ஐஆர்ல இல்லாமல் ஊரை சுற்றிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே எஃப்ஐஆர்ல கொண்டு வரதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம பார்ப்போம். ஒரு 50 பேர் லிஸ்ட்டு நம்ம கொடுப்போம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து நேற்று ஒரு ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு ஏஹெச் நம்ம வந்து ஃபோட்டோ எல்லாமே போட்டிருந்தோம். அது சம்மந்தமாக இன்னொரு குரூப்பில் நம்மளை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்கள மட்டும் ஏன் கொடுக்குறீங்க, அவங்களும் கம்பெனி நம்பி கொடுத்தவங்க தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ளர்த்தத்தில் விசாரிச்சு பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இது யூடியூப் வச்சு நடத்தக்கூடிய வாய்ஸ் ஆப்பில் எம் அழகர்சாமியோடைய கிளைண்ட் அவரை எடுத்து நடத்தாமல் அதுக்கு பதிலாக வந்து வேற ஒரு ஆளா மூலியமா வந்து வேற ஒரு லாயரை வச்சு போட சொல்லி இவர் வந்து வெளியிருந்து வழி நடத்துறார் அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிச்சு. அதாவது எங்களுக்கு மறுபடியும் என்ன ஒரு கோரிக்கை அப்படின்னா, அது எம் அழகர்சாமி வாய்ஸ் ஆப்பில் எம் அழகர்சாமியாக இருக்கட்டும், அதுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ரோசன் கானா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஆதரவு தெரியப்படுத்துறது வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் தெரியப்படுத்திக்கிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. நீங்கள் பணம் வாங்கி உங்கள் கிளைண்டாக இருக்கிறனால நாங்கள் அதை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணாமையோ கோர்ட்டில் பேசாமலும் இருக்க முடியாது. எங்களுக்கு தப்புன்னு தெரியுது, அவங்க லீடர்னு தெரியுது, யாராக இருந்தாலும் சரி லீடராக அந்த சொத்து நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். இதில் தயவு தாச்சனை அண்ணன் தம்பி இவங்க இப்போ தெரிஞ்சவங்க பழனவங்க அப்படின்னு சொல்லி நம்ம யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லை, அதுக்கான வேலைகளும் இல்லை.
மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய முடியுமா அப்படிங்கிறத நம்மளுடைய குறிக்கோள். அதுக்காக தான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால வந்து இவங்க வந்து இவங்க கிளைண்ட்டு இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ நேற்று நம்ம கொடுத்த நம்ம பேசின ராமச்சந்திரனுக்கு ஆறுதலை தெரியப்படுத்துற மாதிரி, ஆதரவு தெரியப்படுத்துற மாதிரி ரோஷன் கான் ஒரு ஆடியோ போட்டுக்கிட்டு அதுக்கு பின்புலமாக நின்று வந்து எம் அழகர்சாமி இதை வழி நடத்திட்டு இருக்காரு. எங்களுக்கு அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லாவே தெரியும். நீதிமன்றத்துக்கு வாங்க, யார் ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட பணம் வாங்கி போட்டிருக்காருன்ற லிஸ்ட்டு நானும் கொடுக்குறேன், அவங்களும் கொடுக்கட்டும், நீங்களும் வந்து பேசுங்க. யார் உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏஹெச்ஆர் எத்தனை பேர் கோடிக்கணக்கில் எத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் முட்டு கொடுத்து வரும்போது உண்மையான விக்டிம்ஸாக இருந்து நாங்கள் விட்டு முட்டு கொடுத்து வர மாட்டோமா, உண்மையை சொல்ல மாட்டோமா? நிச்சயமாக நீதிமன்றத்தில் ஏறி நின்று பேசுவோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரோஷன் கானுக்கு வந்து அவர் ஒரு தகவலை கேட்டுக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தலைவன் சிவாஜி கணேசனுக்கு ஒரு டவுட் இருக்கான். அதாவது கம்பெனிக்கு தெரிஞ்ச அந்த கோடு, கம்பெனிக்கு தெரிஞ்ச அந்த கம்பெனிக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த அமௌண்ட்டு, இது எல்லாம் எப்படி தேனி சங்கத்துக்கு கிடைக்குது, தேனி சங்கத்துக்கு எப்படி வருது, எங்களுக்கு வந்து பெரிய சந்தேகம் எழுப்புது அப்படின்னு சொல்லி ரோஷன் கானுக்கும் இல்லை அந்த வாய்ஸ் ஆப்பில் எம் அழகர்சாமிக்கும் இல்லை அந்த டெல்லி போகக்கூடிய சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மெசேஜ் போடுறது, தகவலை தெரியப்படுத்துறது நம்மகிட்ட திறந்து கேட்குறாங்க. அது நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க. உங்களுடைய அறிவு என்னமோ அந்த அளவுக்கு தான். வயசான காலத்தில் டீயும் காப்பியும் குடிச்சிட்டு வீட்டில் மாமி ஏதாவது வடை சுட்டு கொடுக்குறாங்க, ஏதாவது இட்லி சுட்டு கொடுக்குறாங்கன்னா சாப்பிட்டுட்டு அமைதியாக சுகர் ப்ரெஷரோடையே நீங்கள் போராடுறது சிரமமாக இருக்கும். இந்த வயசில் மக்களுக்காக நீங்கள் எங்கே போராட போகிறீங்க? அதனால் வந்து கொஞ்சம் அமைதியாக அப்படியே உட்காந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் எந்திரிச்சு வேலை செஞ்சு அடுத்த அங்கங்கே அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் போயிடுவாங்க. அதனால் ரோஷன் கானா இருக்கட்டும், அப்புறம் அவருக்கு முட்டு கொடுக்கக்கூடிய தலைமை 2-3 பேராக இருக்கட்டும், வயசாயிடுச்சு, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அடக்கி வாசிச்சிங்க அப்படின்னா நடந்துடும். இதுலேருந்து இது எப்படி வந்துச்சு, அதுலேருந்து இப்படி இதில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து அடுத்த ஒரு வாய்ஸ் மெசேஜில் உங்களுக்கு தெள்ளந்தெளிவாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா தேவக்கோட்டையில் எங்கள் சங்க உறுப்பினர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 1040 பேர் இருக்காங்க. சார்லஸ்ட்டை வேலை பார்த்ததுலேருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே நாங்கள் ஆள் அப்படியே ப்ரிப்பேராக எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு டைரக்டர் கீழே வரக்கூடியவங்க, அந்த நியோமேக்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்தவங்க, மதுரைக்கு கீழே வேலை பார்த்தவங்க, மதுரையில் ரிக்கிட் டவரில் வேலை பார்த்தவங்க, ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து 10 பேர், 15 பேர், 20 பேர் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு ஒவ்வொரு டேட்டாவையும் அவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு அவ்வளோலாம் தெரிஞ்சால் ஏன் வட்டி மெச்சூரிட்டி நின்று பேசிட்டு உட்காந்துருக்க போகிறீங்க? பேராசையிலேயே வாழ்ந்து பேராசையிலேயே சாகக்கூடிய நீங்கள், உங்களுடைய எண்ணமும் எங்களுடைய எண்ணமும் ஒன்றா? உலகத்திலே வந்து மாண்டு மடிய போகிற உங்களுக்கும் இவ்வளோ ஆசைகள் இருக்குது. வட்டி மெச்சூரிட்டி வாங்கி சிவாஜி கணேசனாக இருக்கட்டும்னு எச்சி ஒழுகு விட்டுட்டு உட்காந்துருக்கேன். அதுக்கு நீங்கள் முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கு, நீங்களும் எச்சி ஒழுகு விடுறீங்க. இனி வாழ்க்கையே ஆரம்பிக்காத எத்தனையோ கீழே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள்லாம் இருக்காங்க. இன்னும் உங்களுக்கு பென்ஷன் வந்துட்டு இருக்கு, உங்கள் ஆசையை அடங்கவே மாட்டேங்குது. யாருக்குமே வழி விடாமல் அப்படியே எல்லாமே ஒரே பாதையில் நின்றுக்கிட்டு எங்களுக்கு கொடுத்தா தான் அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதில் இன்னொரு எதிர்பார்ப்பு என்ன விஷயம் அப்படின்னா, டெல்லி சிவாஜி கணேசன் டெல்லிக்கு போகிறேன். போகிறவன் அமைதியாக போயிட்டு வக்கீலை பார்த்தோம் வந்தோம் நாங்கள் கேஸ் போட்டோம்னு சொன்னால் ஒரு ரியலாக இருக்கும். நான் ஃப்ளைட் ஏற போகிறேன், நான் பாத்ரூம் போயிருக்கேன், நான் இந்த கடையில் இட்லி சாப்பிட்டேன், நான் இங்கே போய் நின்னேன், என் கூட இத்தனை பேர் வந்தாங்க, இத்தனை பேர் போனாங்க, நான் மறுபடியும் ஃப்ளைட் ஏறிட்டேன், நான் வந்துட்டேன், இப்போ நான் இத்தனாம் தேதி கேஸ் போட போகிறேன், இதெல்லாம் எதுக்கு உட்காந்து எழுதிட்டு உட்காந்துருக்கேன்? இதெல்லாம் வந்து உண்மைத்தன்மையோடு இருக்கவே வந்து நாங்களும் போய் சந்தித்தோம், இடையில நிறைய லாயர்களை சந்திக்கிறோம். ஏன் லீக் அவுட் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா, எந்த விஷயத்தில் எப்போ பண்ணணுமோ அப்போ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உட்காந்துருக்கோம். இப்போ இவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நான் பாத்ரூம் போனேன், நான் அந்த கலர் சட்டை போட்டிருக்கேன், நான் ஃப்ளைட் ஏறுறேன், ஃப்ளைட்டில் இந்த சீட்டில் வந்து இவ்வளோ நான் போட்டிருக்கேன் அமௌண்ட்டு அப்படிங்கிறத வந்து ஏன் அடுத்தடுத்து அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு செகண்டுக்கும் அப்படின்னா, இது எல்லாமே மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய கமல் பாலாவுக்கு போய் சேரணும். அப்போ அப்படியாவது பயந்து நமக்கு ஏற்கனவே 1.5 கோடி நம்ம வாயில வந்து வாக்கரிசியை போட்டாங்களே, அது மாதிரி இப்பயும் நம்ம கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் அந்த மாதிரி ஒரு கேடுகட்டவனுடைய எண்ணத்துல இந்த மாதிரி எண்ணங்கள் புதஞ்சிருக்கிறதுனால தான் இவங்க போறது வர்றது, நாங்கள் இத்தனை பேர் போன இத்தனை பேர் வர்றோம் அப்படிங்கிறத அவன் ஃபேஸ்புக்கில் எழுத, அவன் சொல்றதை இவன் பேச, இவன் சொல்றதை இந்த யூடியூப் ஜோக்கர் லாயர் பேச, அப்ப இப்படியே மாத்தி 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 எப்படியாவது இவங்க நம்மளை கூப்பிட்டு பேசிட மாட்டாங்களே. ஒரு வருஷமாச்சு, 250 கேஸ் போட்டோம், நம்மளை கூப்பிடல. ஒரு வருஷமா நம்மளும் தொண்டை தண்ணி போக கத்தி நோயாளியா மாறிக்கிட்டு இருக்கோம். இனி நம்மளை கூப்பிட்டு பேசல. இதுக்கு இடையூறா இருக்கிறது யாரு? இந்த தேனி சங்கத்துக்காரங்க. தேனி சங்கத்துக்காரங்க என்ன பண்றாங்க? சொத்து அட்டாச்மெண்ட் பண்றாங்க. நம்மளால மக்கள்கிட்ட பேச முடியல, நம்மளால எந்திரிச்சு பாத்ரூமுக்கே போக முடியல. அந்த டெல்லி சிவாஜி கணேசன் எழுதிக்கிட்டே உட்காந்துருக்கேன், அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியல. இந்த ஆளு 4 லீடரை வச்சு கழுதை மேய்க்கிற மாதிரி மேய்ச்சிட்டு இருக்காப்புல, இந்த ஆளுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. யாராவது கண்டென்ட் கொடுத்தா தானே. இவங்கெல்லாம் தேடி போய் ஒரு சொத்தை எடுத்து அதை ஆராய்ஞ்சு இது யார் பேர்ல இருக்கு, இது யார் பேர்ல இருக்கு, இது உயிரோட்டம் என்ன, எப்போ வாங்கினாங்க, எப்போ கொடுத்தாங்க, இந்த சொத்தெல்லாம் கொண்டு போய் நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணணுமே, அதுக்கான அறிவு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு விஷயத்துக்கு பயணம் பண்ணி போறோம்னா அதுல குறை நிறைய சொல்லி எங்களை ஒரு பூஸ்ட் பம்ப் ஆக்குறாங்களே தவிர நாங்கள் கீழே இறங்கலை. எங்களை வந்து 6 to 1 வருஷமா குறை சொல்றாங்க. இது வரைக்கும் 500 கோடி ரூபாய்க்கு சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு 300 கோடி எடுத்துட்டு போறோம். கிட்டத்தட்ட 800 கோடி ஆயிடுச்சு. நீங்க என்னடா பண்ணீங்க, என்னதான் பண்ணீங்க, பண்ண விஷயத்த சொல்லுங்கடா அப்படின்னா அதுல ஒரு மசுறு இருக்காது. ஆனா விடிய விடிய உட்காந்து தொண்டை தண்ணி கிளியிற மாதிரி பேசுவீங்க. நீங்க நியோமேக்ஸுக்கு இருக்கிறது பெரிய சாவக்கேடு. தயவு செய்து இட்லியும் தோசையும் சாப்பிட்டு வீட்டில் அமைதியாக படுத்து தூங்குனீங்க அப்படின்னா மிச்சக்கட்ட வேலையில் அங்கங்கே அதை நீதியரசர், நல்ல ஒரு நீதியரசர் கிடைச்சிருக்காரு, அவரே செட்டில்மெண்ட்டை நோக்கி பயணிப்பார். நீங்கள் வந்து இடையூறாக இருந்து அடுத்தவனுக்கு தொல்லையை கொடுக்காம இருந்தாலே பெரிய விஷயம். அன்பான மக்களே, நம்மளுடைய குறிக்கோள் அதுதான். ஒவ்வொரு ஹியரிங்க்கு மேக்சிமம் 50 to 30 25 பேராவது நம்ம இந்த தமிழ்நாடு முழுக்க இருந்தக்கூடிய டைரக்டர் எல்லா சொத்தையுமே அட்டாச்மெண்ட் பண்ண போகிறோம். லீடராக இருந்தவங்க எல்லாருடைய லீடராக இருந்தவங்களை புறாத்தையுமே நம்ம எஃப்ஐஆரில் கொண்டு வாங்கன்னு சொல்ல போகிறோம். இதுதான் நம்மளுடைய அடுத்த இலக்கு. அதை நோக்கி தான் நம்ம பயணிக்க போகிறோம். 5/12/2025 மிகப்பெரிய ஒரு வழக்காக அமையும். கண்டிப்பாக நியோமேக்ஸ் மக்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா கொள்ள பேர் எஃப்ஐஆர்லேயே வராமல் அப்படியே வெளியே நியோமேக்ஸ் மறைச்சு வச்சிருக்கு. அதை உடச்சி முதல் முறையாக வந்து நம்ம இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வருவோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தெள்ளந்தெளிவான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத பதிவிடுறோம். அதே மாதிரி லீடராக இருந்து கோர்ட்டில் வந்து நீதி கண்ணீர் விட்டு விக்டிம்ஸாக மாறி எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் கமல் பாலாட்ட போய் உட்காந்து பேசி பேசி பார்த்தா அவங்க எங்களுக்கு பணம் கொடுக்கல, கேஸுக்கு போட்டு நாங்கள் ஒரு இன்டர்மீடியட்டாக உள்ளே வந்துட்டா எங்களை கூப்பிட்டு பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் உள்ளே வந்தாங்க அப்படின்னா யாரையுமே நம்ம உள்ளே விட போகிறது கிடையாது. எல்லா டாக்குமெண்ட்டுமே கலெக்ட் பண்ணி கையில் வச்சுருக்கோம், எரிவோம், நீதிமன்றத்தில் வந்து நம்ம சப்மிட் பண்ணுவோம். இந்த லாயரு இவங்களுக்கு உள்ளே வராரு. ஒவ்வொருத்தவங்களும் லீடராக இருந்து இத்தனை கோடி சம்பாரிச்சவங்க, இவங்களுக்கு இவங்க முட்டு கொடுத்து வராங்க அப்படிங்கும்போது இந்த தடவை நம்ம விட மாட்டோம். அடி வலுவாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய சந்திப்போட பார்ப்போம். இப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் அன்பான மக்களே. நிச்சயமாக வந்து இந்த தடவை வந்து விட மாட்டோம். ஏதாவது ஒரு சொத்து ஏலத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லியாவது இந்த தடவை நீங்கள் போட்டுருங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஆணித்தனமாக சொல்ல போகிறோம். அதனால வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஒரு வீடியோ ஒன்று நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோவில் சந்திப்போம். அதுலேயும் மிகப்பெரிய ஒரு மெசேஜ் சொல்ல போகிறோம். நன்றி, வணக்கம்.